வாழ்வோம். இப்ப ஞான பாடம் படிக்கிறீங்க, ஞான பாடம் படிக்கிறீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? பேசிக்கு இதை உண்மையை தெரிஞ்சுக்கணும், மன அமைதியாகணும், பொய் சொல்லக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது, ஒழுக்கமா இருக்கணும். இந்த குறிக்கோளோட நீங்க அந்த புஸ்தகத்தை, அந்த நூலை படிக்கிற பொழுது அங்க கர்மா வராது. ஏன்னா முழுக்க முழுக்க நல்லா சிந்திக்கணும், முழுக்க முழுக்க நீங்க உங்களை மட்டும்தான் அதில் முக்கியத்துவம் கொடுத்திருப்பீங்க. ஏன்னா கர்மா ஓட்டக்கூடாது, நான் நல்லா வரணும், ஆரோக்கியமா இருக்கணும், இல்லையா? அதோட சில நேரங்கள்ல யார் இருக்கலாம்னா இறைவனோ குருவையோ கூட வச்சுக்குவீங்க. இறைவா நீ தான் காப்பாற்றணும், குருவே எனக்கு வழிகாட்டணும்னு உங்க கர்மாவை செய்யும் போது நீங்க ஒரு ஞான புஸ்தகத்தை படிக்கிற பொழுது நினைப்பீங்க, இறைவா எனக்கு இது நல்ல மனதுல பதியட்டும், எனக்கு இந்த ஞானம் எனக்கு உள்ள வரணும், அப்படிதானே? இந்த ஞானம் எனக்கு உள்ள வந்து சேரணும்னு நீங்க என்ன பண்றீங்க? நீங்க வேண்டுறீங்க. அப்போ அங்க யாரெல்லாம் இருக்கா? நீங்களும் இறைவனும் இருக்கிறீங்க. அங்க கர்மா இருக்குமா? ஏன்னா உங்க கர்மா உங்களை ஒண்ணும் பண்ணாது. ஆனா இதையே சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க ஒரு வேற விதமான புஸ்தகங்கள் படிக்கிறீங்க. இப்ப அந்த புக்கை எடுக்கிற பொழுதே மைண்ட் எப்படி போகும்? ஒரு லவ் புக்கை படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். படிக்கும் போது என்ன ஆகுனா, அந்த காதலனை அவன் காதலியை பார்த்தான், இவன் போனாங்கும் போது உங்க கற்பனைகள் எங்க போகும்? நீங்க பார்த்த படத்துலயோ இல்ல உங்க கூட படிச்ச யாரையோ தெரிந்தவர்களோ அடுத்தவர்கள் மீதான பதியும். அப்ப அவர்கள் கர்மா எல்லாம் உங்களுக்கு வருமே. எல்லாம் ஞாபகம் வைக்கணும். செத்து போனா கூட அவங்கள்ட்ட கர்மா இருக்கும். நீங்க அவர்களை நினைச்சு, அதான் பேயின்னு சொன்னேன்ல, நீங்க அவர்களை நினைக்கும் போது அவர்கள் மூலமா நல்லது வராது, ஆவிரூபமான விஷயங்கள் உங்களை ஆட்டி படைக்கும். இதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது, புரியுதா? அதனாலதான் செத்தவங்களை பத்தி பேசுறது சுத்தமா விட்டுறணும். இயக்கமாக இருக்கக்கூடிய, ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய ஃபோர்ஸபிள் பவர்ஃபுல் ஃபோர்ஸ், அதை மட்டும். அது யாரு? இறை குருதான். அப்ப இந்த இறையை மட்டும் நீங்க நினைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எப்ப வரும்னா தியானத்தில் மட்டும், தனிமையில் மட்டும் வரும். ரெண்டு பேரா உட்கார்ந்துருந்து நீங்க இறை மட்டும் நான் நினைக்கிறேன்னு சொல்ல முடியாது, கதை பேச ஆரம்பிச்சிருவீங்க இல்லையா? நீங்க மட்டும் தனியா அந்த இறையே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா, இறையோடு நீங்க இருக்கிற பொழுது அந்த உணர்வு தான் உங்களை என்ன பண்ணும், மேலும் மேலும் வளர்க்க ஆரம்பிக்கும். ஆனா நீங்க அடுத்தவர்கள்ட்ட பேசும்போது, அடுத்தவர்களை பத்தி சொல்லும் போது அவர்கள் கர்மா வரும். இதை நம்ம சாதாரணமாக இதை பத்திய அக்கறை செலுத்தவில்லை இதுவரை. செலுத்திருக்கீங்களா?
அம்மாப்பா பாடு பேச போறேன், என்ன சொல்ல, என்ன பேச போறேன்பாங்க, பாடு பேசிட்டு இருக்காங்க இல்லையா? ஊர் பாடெல்லாம் பேசிட்டு இருக்கோம். நமக்கு நம்ம பாடு என்ன ஆகும் அப்புறம்? அப்ப அவன் ஏன் ஞானி ஆனா, அவன் ஏன் ஆற்றல் உடையவன் ஆனா, அவனுக்கு எப்படி சக்தி வருகிறது, அவன் எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கிறான் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி விஷயங்களை தொடாதவன், யார் கவலையும் பட மாட்டான். நடக்கிறது நடக்குது. இப்போ ஒருத்தன் மரத்துல இருந்து விழுந்துட்டான்னு வைங்க, இதான் ஒரு ஞானிக்கு நமக்கு வித்தியாசம். ஒரு ஞானி அப்படியே நடந்து வந்துகிட்டே இருக்கிறார், கூட 4 பேர் வராங்க. ஒரு மரத்துல இருந்து ஒருத்தன் விழுந்துட்டான். இந்த கூட வந்த 4 பேரும் ஐயோன்னு கத்துறோம். ஞானி அவர் பாட்டு பார்த்தாரு, அதை பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு போனார், தாண்டி போயிட்டே இருந்தார். ஏன்னா ஒருத்தன் விழுறது என்பது சாதாரணமா விழ முடியுமா? கர்மா என்னவோ அதானே நடக்கும். அவன் கர்மா, அவன் என்ன பண்றான், யாரு திட்டினதோ யார்கிட்ட வாங்கினதோ அவன் என்ன செய்ததோ அந்த மரத்துல இருந்து விழுறான். அப்ப அவன் கர்மாவை அவன் அனுபவிக்கும் போது ஐயோன்னு சொன்னா அது என்ன ஆயிரும், எனக்கு பங்கு கொடுன்னு ஆயிரும். சாதாரண வாழ்க்கையில எல்லாம் நாம இப்படி நிறைய பங்கை புடுங்கிட்டு இருக்கோம். கண்டவன் கர்மா பங்கையில நம்ம புடுங்குறோம். இந்த ஞானி கண்டுக்காம போயிட்டே இருப்பார். ஆனா நாம என்ன பண்ணுவோம், உடனே ஓடி போய் அவனை உதவி செய்வது என்பது வேறு. உதவி யாரு செய்யணும்? அதை தான் திருவள்ளுவர் நாசுக்கா சொன்னார், நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றார். நீ போய் கையை வைக்க கூடாது, நீ தூக்கிட்டு ஒன் பண்ண. அப்ப நம்ம ஊர்ல சொன்னா என்ன சொல்லுவான், சுயநலக்காரன் ஒருத்தன் உளுந்து கிடந்திருக்கான் காப்பாற்ற மாட்டேங்கிறான் சொல்லுவாங்களா இல்லையா? ஆனா நீ என்ன பண்ணணும், அந்த காப்பாற்ற போறேன்னு சொன்னா அதை பற்றி ஒரு விழுக்காடு கூட நீ என்ன ஆகக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. ஐயோ இவ்வளவு ரத்தம் கொட்டிச்சே, இவ்வளவு ரத்தம் சிந்திட்டே, எலும்பு முறிஞ்சிட்டே, இப்படி எல்லாம் நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா நீங்க அவன் பக்கத்துலயே போகும். விழுந்துட்டான் நம்ம அவனை காப்பாத்தணும். ஏன்னா நீங்க சும்மா ஏதோ ஒரு பொம்மையை தூக்கி வைக்கிற மாதிரி போகணும். அந்த மனநிலையில இருந்தா நீங்க செய்யலாம். அப்ப அது ஒட்டாது. ஆனா அப்படி இல்லையே. அதான் சொன்னார், நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றார் கடை. இன்னைக்கு சாதாரணமா நம்ம கர்மா அனுபவிக்கிற இடங்கள்லாம் இது. ஏங்க அதை நான் செய்யக்கூடாதா? ஏன்னா நாம செய்தா அது கர்மா அவனை தண்டிக்குது. நீ போய் கையை கொடுத்தா உன்னையும். அந்த மகன் என்ன பண்ணுவாரு, அதை பார்க்கவே இல்லை, பார்த்தார், பார்க்காத மாதிரி போனார் இல்லையா?